வணக்கம். நம்முடைய திருமந்திரம் சேனலில் திருமந்திர தொடரை பார்த்து வருகிறோம். அதில் வேத சிறப்பு என்ற பொருள் வரை பார்த்துவிட்டோம். அடுத்து ஆகமச் சிறப்பு என்ற தலைப்பின் உள்ள பாடல்களை எல்லாம் பார்க்க போகிறோம். வேதம், ரிக் யஜூர் சாம அதர்வன வேதம் என்பது ஆதிசிவனால் முதன் முதலில் அருளப்பட்டது. அதை நான்கு முகங்களை உடைய பிரம்மன் தினந்தோறும் ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொரு வேதமாக சொல்லிக்கொண்டு பாராயணம் பண்ணிக்கொண்டு படைப்பு தொழிலை செய்து வருகிறான் என்று பார்த்துவிட்டோம். அந்த வேதத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் பார்த்து விட்டோம். அடுத்து ஆகம சிறப்பு. வேதத்தினுடைய சாராம்சம் வேதாந்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகமத்தினுடைய சாராம்சம் சித்தாந்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆகமங்கள் என்றால் என்ன, இந்த ஆகமத்தினுடைய சிறப்புகள் என்றால் என்ன என்பதை பார்க்க போகிறோம். ஆகமங்கள் என்பது கோயிலினுடைய வழிபாட்டு முறைகள், யாகங்கள், வேள்விகள், சடங்குகள், ஒருவருடைய இல்லத்தில் செய்ய வேண்டிய யாகங்கள், வேள்விகள், சடங்குகள், மானிட வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறநெறி, நீதி, நிதி, நிர்வாகம், முறையான இல்வாழ்க்கை, வீடு பேறு என்பது வரைக்கும் அந்த ஆகமங்களில் அருளப்படுகின்றன. அந்த ஆகமங்களினுடைய சிறப்பைத்தான் இன்று பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக வரக்கூடிய பாடல், அஞ்சன மேனி அரிவையோர் பாகத்தன், அஞ்சன மேனி அரிவையோர் பாகத்தன், அஞ்சோடு இருபத்து மூன்றுள்ள ஆகமம், அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும் அஞ்சாமுகத்தில் அரும்பொருள் கேட்டதே. இதான் முதல் பாடல். அஞ்சன மேனி அரிவையோர் பாகத்தன், தன்னுடைய இடப்பாகத்தை கருநீல வண்ணமுடைய சக்திக்கு அருளியவன் ஆதிசிவன். தன்னுடைய இடப்பாகத்தை சக்திக்கு ஏன் அளித்தான்?
தனக்கு வருகின்ற மரியாதையும் அன்பும் எப்பொழுதும் தன் துணைவியாகிய சக்திக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னில் பாதியை அருளினான். இப்ப குடும்ப தலைவன் இருக்கிறான் என்றால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மாலை, மரியாதை, அன்பு, பரிசு எல்லாம் சரிபாதியாக தன் மனைவிக்கும் செல்ல வேண்டும். இன்பமும் துன்பமும் இருவருக்கும் சரிபாதி என்பதை உணர்த்துவதற்காக அவன் அரிவையோர் பாகத்தனாக இருக்கிறான். இந்த அரிவையோர் பாகத்தனாக அவன் இருப்பதற்கு என்ன காரணம், என்ன வரலாறு? ஒரு முறை கைலாயத்தில் அவன் அந்த ஆதிசிவன் ஆதிசக்தியுடன் எழுந்தருளி இன்பமாக இருக்கும் பொழுது, அனைவருமே புடைசூழ இருக்கும் பொழுது, சிவகணங்கள் அனையுமே அனைத்துமே புடைசூழ இருக்கும் பொழுது, பிரிங்கி முனிவர் என்ற ஒரு முனிவர், கடுமையான சிவபக்தர். சிவபக்தரில் கடுமையானவர் என்ற வார்த்தை ஏன் போடுகிறேன் என்றால், சிவனை தவிர வேறு எதையும் வணங்க மாட்டார். அப்படிப்பட்ட கடுமையான சிவபக்தர். அவர் விகாடன நடனம் என்ற ஒரு நடனத்தை ஆடி அனைவரையும் மகிழ்வித்தார். அதில் மகிழ்ந்த ஆதிசிவன் முதலாய சிவகணங்கள் அனைவரும் அந்த பிரிங்கி முனிவரை போற்றி புகழ்ந்தார்கள். அதில் அகம் மகிழ்ந்த பிரிங்கி முனிவர் கடுமையான சிவபக்தனாக இருப்பதால் வண்டு உருவம் கொண்டு சிவனுடைய தலையை மட்டும் சுற்றி வந்து வணங்கினார். அன்னை பார்வதி தேவிக்கு வருத்தமாக போய்விட்டது. நம்மை வணங்காமல் சிவனை மட்டுமே வணங்குகிறானே என்று அவருடைய காலை முடமாக்கி விட்டார். ஆனால் பக்தன் துன்பப்படுவதை பொறுக்காத ஆதிசிவன் அவருக்கு ஒரு ஊன்றுகோலை அளித்தான். அந்த ஊன்றுகோலை பெற்ற பின்பாவது அவர் இருவரையும் வணங்க வேண்டியதுதானே. ஊன்றுகோலை பெற்றுக்கொண்ட பின்னும் ஆதிசிவனை மட்டுமே வணங்கினார். அதனால் சினமுற்ற வருத்தமுற்ற ஆதிசக்தி, இறைவனில் ப ஆதியாகவே நாம் இருந்து விட்டால் எப்பொழுதுமே இறைவனை வணங்குபவர்கள் நம்மையும் வணங்கித்தானே ஆக வேண்டும் என்று எண்ணம் கொண்டு ஆதிசிவனில் பாதியாக நாம் இடம்பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கௌதம முனிவரை நாடி அவரிடம் ஆலோசனை கேட்க, கௌதம முனிவர் கேதார கௌரி விரதம் என்ற ஒரு விரதத்தை இருக்குமாறு சொல்கிறார். இருபத்தோரு நாட்கள் இருபத்தோரு விதமான மலர்களை கொண்டு ஆதிசிவனை நோக்கி தவம் இருக்கிறாள். அந்த தவத்தில் மகிழ்ந்த சிவன் தன்னில் பாதியை சக்திக்கு அளிக்கிறான். இதான் அவன் அரிவையோர் பாகத்தனாக ஆகிய கதை.
அந்த கேதாரி கௌரி விரதத்தை இருப்பவர்களுக்கு எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்க வேண்டும் என்று ஆதிசக்தி ஆதிசிவனிடம் கேட்டு பெற்றுக்கொண்டாள். அதனால் கேதார கௌரி விரதத்தை இருப்பவர்கள் அனைவருமே வாழ்க்கையில் எல்லா விதமான நலமும் வளமும் பெறுவார்கள். இது கேதார கௌரி விரதத்தினுடைய வரலாறு. அன்னை வந்து அர்த்தநாரீஸ்வரர் இடம்பெற்ற வரலாறு எல்லாம் இதுதான். அப்ப இதனுடைய தாற்பயம் என்ன? குடும்ப தலைவனாக உள்ளவர்கள் தன்னுடைய இன்பத்தை, துன்பத்தை, பரிசை, மரியாதையை எல்லாம் பாதி சரிபாதியாக இல்ல துணைவிகளுக்கும் அளிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய வரலாறு. இதை அவர் ஏன் சொல்கிறார்? அஞ்சனமேனி அரிவையோர் பாகத்தன். அப்போ அவர் இந்த ஆகமங்களை அருளும் பொழுது ஆதி சக்தியும் சேர்ந்து அருளுகிறாள் என்று அர்த்தம். அவர் இந்த ஆகமங்களை எல்லாம் அறுபத்தாறு யோக புருஷர்களுக்கு அருளும் பொழுது ஆதி சக்தியும் சேர்ந்து அருளினாள் என்று அர்த்தம். அதான் அஞ்சன மேனி அரிவையோர் பாகத்தன் அஞ்சோடு இருபத்து மூன்றுள்ள ஆகம ஆகமம் மொத்தம் இருபத்தெட்டு ஆகமம் இருக்கிறது. அஞ்சோடு இருபத்து மூன்று இருபத்தெட்டு ஆகமங்கள் இருக்கின்றன. இந்த இருபத்தெட்டு ஆகமங்களையும் ஆதிசக்தியோடு சேர்ந்து அருளினான். யாருக்கு அருளினான்? அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும் அறுபத்தாறு யோக புருஷர்களுக்கு அருளினான். இருபத்தெட்டு ஆகமம். ஒவ்வொரு ஆகமத்திலும் எண்ணிக்கையில் அடங்காத மந்திரங்களும் பாடல்களும் உள்ளன. அதையெல்லாம் கூட்டினால் எண்ணிக்கை கடந்து வரும். எண்ணிலி கோடி தொகுத்திடு ஆயினும் அண்ணல் அருளால் அறிவார்கன்றி எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே என்று பின்னால ஒரு பாடல்ல வருகிறது. அப்ப இத்தகைய சிறப்பு உடையது இந்த ஆகமங்கள். அஞ்சனமேனி அரிவையோர் பாகத்தன் அஞ்சோடு இருபத்து மூன்றுள்ள ஆகம அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும் அந்த அறுபத்தாறு யோக புருஷர்களுக்கும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. அவனுடைய அஞ்சாவது முகமான ஈசான முகத்தின் மூலமாக அருளினான். கிழக்கு நோக்கிய ஈசனின் முகம் தத் புருடம், மேற்கு நோக்கிய முகம் சத்யாஜாதம், வடக்கு நோக்கிய முகம் வாம தேவம், தெற்கு நோக்கிய முகம் அகோரம், மேல் நோக்கிய முகம் ஈசான்ய முகம். அந்த மேல் நோக்கிய முகத்தின் வழியாக இந்த அறுபத்தாறு யோக புருஷர்களுக்கும் அவன் இந்த ஆகமங்களை அன்னையோடு சேர்த்து அருளினான் என்பதுதான் இந்த பாடல். அன்னையோடு சேர்த்து அருளினான். அதான் அஞ்சன மேனி அருவையோர் பாகத்தன் அஞ்சோடு இருபத்து மூன்றுள்ள ஆகமம் அஞ்சலி கூப்பி அறுபத்து அறுவரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே.
இதுதான் இந்த திருமந்திரம் ஆகம சிறப்புல முதலாவது பாடல். இந்த ஆகம சிறப்புல இருபத்தெட்டு ஆகமங்கள் உள்ளன. இருபத்தெட்டு ஆகமங்களும் எண்ணிக்கையில் இல்லாத பாடல்களும் மந்திரங்களும் வருகின்றன. அவை எல்லாமே வந்து மனிதனுடைய வாழ்வியல் நெறிகளையும் கோயில்களில் பின்பற்ற வேண்டிய நீதி நெறிகளையும் சடங்குகள், யாகங்கள், வேள்விகள் எல்லாம் கோயில்களில் எப்படி நடத்த வேண்டும், கோயில் கட்டக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் என்ன, கோயில் எப்படி ஆகம விதிப்படி நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்பது எல்லாமே அதில் சொல்லப்படுகின்றன. மனிதன் எப்படி அறம்பொருள் இன்பம் வீடு பேறு அடைய வேண்டும் என்பதை பற்றிய வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆக இத்தனை வழிமுறைகளையும் சொல்லக்கூடிய அந்த ஆகமங்களில் முதலாவது பாடலை இன்று சொல்லி அதனுடைய விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். மற்றும் வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய கருத்துரைகளை எல்லாம் வழங்குவோம் என்று சொல்லி மற்றும் ஒரு திருமந்திர பாடலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.